வணக்கம். இந்த காணொளியிலே நாங்கள் எதை பற்றி பார்க்க போகின்றோம் என்று சொன்னால், ஈழத்தமிழர்களை மட்டுமல்லாது உலகத் தமிழர்களையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய சம்பவம் ஒன்று அண்மையிலே இலங்கையிலே நடந்தேறியிருக்கிறது. அதுதான் இந்த செம்மணி மனித புதைகுழி. இது எங்கிருந்து ஆரம்பமாகிறது என்று சொன்னால், இலங்கையிலே வடபகுதியிலே, அதாவது தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற இடமான வட மாகாணத்திலே யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் என்ற ஊரிலே நல்லூர் பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒன்றாக திகழ்கின்ற இந்த செம்மணியில் தான் இந்த விவகாரம் நடைபெறுகிறது. இந்த செம்மணியில் ஒரு சிறிய பகுதி இந்த சிந்துபாத்தி. இந்த இடத்திலே தான் ஒரு மனித புதைகுழி இருப்பதை வந்து அவர்கள் கண்டறிகிறார்கள். அது எவ்வாறு என்று சொன்னால், இந்த செம்மணி சிந்துபாத்தி இடத்தை வந்து தற்சமயம் வந்து பராமரிப்பாளர்கள் வந்து நல்லூர் பிரதேச சபையினர். அவர்கள் தங்களுடைய புனரமைப்பு பணிக்காக அங்கு ஆங்காங்கே சிறு சிறு குழிகளை வந்து வெட்டுகிறார்கள். அவ்வாறு வெட்டும் பொழுது ஒரு மனித சிதலங்கள் வந்து கண்டெடுக்கப்படுகின்றன. இவ்வாறு இவர்கள் மனித சிதலங்களை கண்டெடுத்த பின்னராக இவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடொன்றை வழங்குகிறார்கள். இவ்வாறு நாங்கள் புனரமைப்பு பணி செய்து கொண்டிருந்த வேளை நாங்கள் சிறிய மனித சிதலங்களை வந்து நாங்கள் கண்டெடுத்ததாகும். அவர்கள் இதை பெரிய பொருட்டாக வந்து எண்ணவில்லை. காரணம், இந்த செம்மணி சிந்துபாத்தி இடம் வந்து இந்துக்களின் மயான இடமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்துக்களின் மரபுகளிலே வந்து ஒருவர் இறந்து விட்டால், மரணமடைந்து விட்டால் அவர்களை எரியூட்டுவது வழக்கம். சந்தேகத்திற்கிடமான பிணங்களை தவிர மிச்ச அனைத்தையுமே அவர்கள் எரியூட்டும் வழக்கம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த காவல் நிலைய அதிகாரிகள் வந்து அதை பெரிய பொருட்டாக எடுக்கவில்லை. ஆனால் இந்த சிதலங்களை கண்டெடுத்தவர்கள் வந்து ஒருவேளை 1995ஆம் ஆண்டு கால பகுதிகள் அல்லது 1996ஆம் ஆண்டு கால பகுதிகளிலே சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களின் சிதலங்களாக இருக்கலாம் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இதனாலே இந்த வழக்கானது நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. நீதிமன்றத்தில் ஒரு முறைப்பாடொன்றையும் இவர்கள் அளிக்கிறார்கள். எதற்காக இவர்கள் இவ்வாறு ஊகிக்கிறார்கள் என்று சொன்னால், இதை பற்றி தெரிந்து கொள்ள சற்றே நாங்கள் பின்னோக்கி செல்ல வேண்டும். 1995 மற்றும் 1996ஆம் ஆண்டு கால பகுதிகளே போர்க்காலம் நடைபெற்று கொண்டிருந்த காலம். அதாவது விடுதலை புலிகள் மற்றும் இராணுவத்திடம் இருதரப்பினருமே போர் செய்து கொண்டிருந்த காலம். அப்பொழுது விடுதலை புலிகளிடமிருந்து வசம் இருந்த இந்த யாழ்ப்பாணம் இராணுவத்தினரால் கைப்பற்றப்படுகின்றது. அப்பொழுது அங்கிருந்து சில மக்கள் வந்து இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களுக்கு செல்கிறார்கள். சில பேர் வந்து அங்கேயே தங்கிவிடுவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டமையால் அவர்கள் அங்கேயே தங்கிவிடுகிறார்கள். இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நான் கூறிய இந்த செம்மணி என்ற இடத்தில் ஒரு இராணுவ முகாம் ஒன்று அமைக்கப்படுகின்றது. இந்த இராணுவ முகாம் வந்து எவ்வாறான இராணுவ முகாமாக இருந்தது என்று கூறுவோமேயானால், அந்த இராணுவ முகாமுக்கு யாராவது ஒருவரை விசாரணையின் பேரில் அழைப்பார்களாக இருந்தால் அந்த நபர் அங்கு சென்றவர் திரும்பி அவருடைய வீட்டிற்கோ எங்கேயோ வெளியில் வந்ததாக சரித்திரம் இல்லை என்னும் அளவிற்கு கொடூரமான ஒரு இராணுவ முகாமாகத்தான் அது திகழ்ந்திருக்கிறது. அப்படி ஒரு இராணுவ முகாம். இதேவேளை 1996ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 7ஆம் திகதி அன்று கிருஷாந்தி எனப்படுகின்ற ஒரு பாடசாலை மாணவி, 19 வயதே நிரம்பிய ஒரு உயர்தரத்தில் கல்வி கற்கக்கூடிய பாடசாலை மாணவி அந்த முகாம் இருக்கும் பாதையினாலே செல்கிறதை பொதுமக்கள் அவதானிக்கிறார்கள். அப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த முகாமிற்கு அருகில் இருந்த இராணுவத்தினால் அவர் இடைமறிக்கப்படுகிறார். என்னத்திற்காக என்றால், விசாரணையின் பேரில் அந்த பெண் வந்து இடைமறிக்கப்படுகிறார், விசாரணைக்கு உட்படுத்துகிறார்கள். அதன் பின்னராக என்ன நடந்தது என்று தெரியாது அந்த பெண் காணாமல் ஆக்கப்படுகிறார். இதை கேள்வியுற்ற அவர்களுடைய தாயாரான ராசம்மா, 59 வயதே பூர்த்தியடைந்த ராசம்மா மற்றும் கிருஷாந்தியினுடைய சகோதரன் 16 வயதே நிரம்பத்தக்க பிரணவன் என்று அழைக்கப்படும் அவருடைய சகோதரன் மற்றும் இவர்களுக்கு அண்டை வீட்டாராகி இருந்த கிருபாமூர்த்தி, இந்த 3 பேருமாக அந்த பெண்ணை வந்து தேடி அந்த இராணுவ முகாமுக்கு அருகில் செல்கிறார்கள். சற்று நேரத்தில் நாளியாகின்றது. அவர்களுமே அந்த 3 பேருமே சேர்த்து மொத்தமாக 4 பேரும் காணாமல் ஆக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியாத அளவுக்கு காணாமல் ஆக்கப்படுகின்றார்கள். இந்த கதை வந்து ஊர் மக்களிடையே பரவுகின்றது. அது அப்படியே அரசாங்கத்துக்கிடம் செல்கின்றது. பாராளுமன்றம் வரைக்கும் இது சென்று பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அங்கிருக்கும் இருப்பவர்களால் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அதாவது இவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வந்து விசாரிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. அவ்வாறே அரசாங்கத்திடம் ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறார்கள், இவர்களுக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று. இந்த விசாரணையின் பேரில் சரியாக 9 பேர் கைதாகிறார்கள். யார் என்று பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் கைதாகினர். இவ்வாறு கைதாகும் பட்சத்திலே வந்து அதிலே ஒரு அதி உயர் அதிகாரி ஒருவர் இருக்கிறார், சோனபத்த ராஜபக்ஷ.
அவர் வந்து 2 வருடங்கள் கழித்து, அதாவது 1998ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் அப்படி அவர் வந்து கடைசியாக வாய் திறக்கிறார். என்ன நடந்தது என்று உண்மையை கூறுவதற்காக வாய் திறக்கிறார். இந்த கிருஷாந்தி எனப்பட்ட பெண்ணை வந்து நான் சொன்ன 96ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 7ஆம் திகதி அவர்கள் இடைமறித்து விசாரணையின் பேரில் உட்படுத்தப்பட்டு அந்த பெண் வந்து 11 பேர் கொண்ட குழுவினரால், அதாவது 2 போலீஸ் மற்றும் 9 இராணுவத்தினர், மொத்தமாக 11 பேர் சேர்ந்த குழுவினரால் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொடூரமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டு அந்த இடத்திலே துண்டு துண்டாக வெட்டப்பட்டு அந்த பெண்ணை வந்து தாங்கள் புதைத்ததாக அவர் ஒப்புக்கொள்கிறார். அது மட்டுமல்லாது அவரை தேடி வந்த அவருடைய அம்மா மற்றும் அவருடைய சகோதரன், அவர்களுக்கு துணையாக வந்த கிருபாமூர்த்தி, இவ் 3 பேரையுமே தாங்கள் தான் கொன்றதாகவும், அவருடைய தாயார் அணிந்திருந்த தங்க ஆபரணத்தை வந்து தன்னுடைய சகோதரிக்கு அவர் பின்னாட்களிலே வழங்கியதாகவும் அவர் வந்து ஒப்புக்கொள்கிறார். அது மட்டும் இல்லாத அவர் இன்னும் பெரும் அதிர்ச்சி தரமான தகவல்களையும் அந்த இடத்திலே அவர் வாக்குமூலமாக அளிக்கிறார். என்னென்றால், இவர்கள் நால்வர் மட்டும் இல்லாமல் தாங்கள் 600க்கும் மேற்பட்ட மக்களை, அதாவது பொது மக்களை தாங்கள் கொன்றொழித்ததாகவும், கொன்றொழித்தது மட்டுமல்லாமல் அந்த இடத்திலே தாங்கள் புதைத்ததாகவும் அவர் ஒப்புக்கொள்கிறார். மேலும் அவர் கூறிய தகவல்கள் வந்து இந்த மனித புதைகுழி மட்டும் அல்லாது இன்னும் 16 மனித புதைகுழிகள் இருப்பதாகவும், அது தனக்கு தெரிந்ததாகவும், தான் அதை காட்டுவதாகவும் அந்த இடத்திலே அவர் சரணடைகிறார். இவ்வாறாக வாக்குமூலத்தை கொடுத்து ஒப்புக்கொள்கிறார். ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த மாதிரியான கேஸுகள் போய்கொண்டிருக்கிற தருணத்திலே வந்து அரசாங்கத்தினிடம் ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி அவர்கள் கொடுக்கிறார்கள். அப்படி என்றால், இந்த நேரம் போர்க்காலம் என்பதால் தாங்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டால் இராணுவத்தினருடன் மனநிலை வந்து குலைவதற்கான, சமநிலை சீர் குலைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால் தாங்கள் இதை மேலதிகமாக கொண்டு செல்ல விரும்பவில்லை என்று அப்படியே இந்த கேஸை மூடி மறைக்கிறார்கள். இதன் அடிப்படையிலே தான் இப்பொழுது கிடைத்த மனித சிதலங்களை வந்து அவர்கள் அந்த காலத்திலே அவர்கள் கொன்றொழித்த மனித சிதலங்களாக இருக்கலாம் என்று இவர்கள் எண்ணுகிறார்கள். அதன் பேரிலே தான் இந்த வழக்கானது நீதிமன்றத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எடுத்துக்கொண்ட நேரம் வந்து நீதவான் ஆனந்த ராஜா அவர்களின் தலைமையிலே வந்து அகழ்வாராய்ச்சிக்கு அவர் உத்தரவிடுகிறார். அப்பொழுது வந்து பேராசிரியரும் துறைசார் நிபுணருமான சோமதேவா அவர்களின் மேற்பார்வையிலே அகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த அகழ்வின் போது நான் கூறிய மாதிரி நீதவான் ஆனந்தராஜா மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சட்டத்தரணியாக பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவினர் சார்பு சட்டத்தரணி நிரஞ்சன் மற்றும் சட்ட மருத்துவ அறிஞர் செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினர் வந்து இந்த அகழ்வாராய்ச்சி பணிகளை வந்து மேற்கொள்ளுகிறார்கள். இவ்வாறு வந்து பிப்ரவரி மாதம் இந்த அகழ்வாராய்ச்சி பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று அதன் பின்னராக இடைநிறுத்தப்பட்டு திருப்பி நடைபெற்று இந்த ஜூன் மாதம் திருப்பம் மறுபடியுமாக அது தொடங்கியது. அவ்வாறு இருக்கும் பொழுது இவர்கள் 33 எண்பு கூட்டு தொகுதியை வந்து கண்டெடுத்திருக்கிறார். அதாவது சிறு குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் உட்பட மொத்தமாக 33 எண்பு கூட்டு தொகுதிகள் இவர்கள் கண்டெடுத்திருக்கிறார்கள். அதிலும் அவர்கள் கூறிய தகவல்கள் தான் வேதனைக்குரிய விடயம். எவ்வாறு என்று சொன்னால், இந்த ஒரு எண்பு கூட்டு தொகுதியில் கூட ஒரு சிறிய ஆடை கூட அவர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அப்படியாக இருக்கிற பட்சத்தில் வந்து கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அனைவருமே நிர்வாணமாக்கப்பட்டு ஒன்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அதில் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது நிர்வாணம் ஆக்கிய பின்னர் அந்த இடத்திலே அவர்கள் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும். மற்றும் அந்த கிடைத்த எண்புக்கூட்டு தொகுதிகள் வந்து ஒன்றோடொன்று பின்னி பிணைந்ததாகவும் இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாது மேலதிகமாக அவர்கள் தருகிற தகவல்கள் என்னதென்று சொன்னால், அது சிதைந்த நிலையிலே, சாதாரணமாக இல்லாமல் பயங்கரமாக சிதைந்த நிலையிலே வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கார். இப்பொழுது அவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னராக அவர்கள் இறந்திருக்க வேண்டும் என்றுதான் அவர்களுடைய அறிக்கை. மற்றது மேலும் கூறியது மாதிரி கை குழந்தைகளிலிருந்து சிறுவர்களிலிருந்து அனைவருமாக கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த ஆடைகளோ எந்த ஆபரணங்களோ ஒரு சிறியது கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த அளவுக்கு அவர்களை வந்து சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு தான் அவர்கள் கொலை செய்து அந்த இடத்திலே புதைத்திருக்கிறார்கள். மேலும் இன்னொரு தகவல் என்னதென்று சொன்னால், ஒரு சிறுவன் ஒரு கைப்பையுடன் புதைக்கப்பட்டிருக்கான். அந்த கைப்பை வந்து 1995-96ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே வந்து ஒரு நொந்து அரசு சார்பற்ற நிறுவனங்களால் வந்து அந்த காலங்களிலே வந்து சிறுவர்களுக்கு பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்ட பாடசாலை புத்தக பை என்பது வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கிறது.
இந்த விடயங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கும் பொழுது வந்து அதாவது பௌத்த மதத்தை சார்ந்த பிக்குகள் வந்து ஒரு சிலர் வந்து தெரியப்படுத்தி இருக்கிறது என்னவென்றால், இங்கே வந்து கொன்றொழித்தவர்கள் வந்து தமிழர்கள் இல்லை என்றும், அது வந்து படுகொலை செய்யப்பட்டு இறந்த இராணுவத்தினரிடம் வந்து என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு 3 அடி 4 அடி கூட வளர்ந்திராத ஒரு 3 அடிக்கும் குறைவான ஒரு சிறுவன் இராணுவத்தில் சேர்ந்தானா அப்படி என்ற கோணம் வந்து இந்த இடத்திலே கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாது இந்த இடத்தை, இந்த செம்மணி என்ற இடத்தில் செம்மணி புதைகுழி இருப்பதற்கான இடத்தை வந்து காட்டியவர்களே அவர்கள்தான். அதாவது நாங்கள் தான் பொதுமக்களை கொன்றோம் அப்படி என்று சாட்சியம் அளித்திருந்ததை அவர்கள்தான் என்றது இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்க விடயமாக ஒன்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மனித புதைகுழியை கண்டெடுக்க பின்னராக வந்து சட்டத்தரணிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நீதிமன்றிலே வந்து ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த செம்மணி புதைகுழி, அதாவது மனித புதைகுழி என்பதை வந்து பிரகடனப்படுத்த வேண்டும் என்று அந்த இடத்திலே வந்து அவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள் என்பதும், அவர்கள் வந்து இந்த இவ்வாறான நிலையில் வந்து நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றதை அவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்றையும் நாங்கள் இந்த இடத்திலே வந்து கூற வேண்டும். இந்த இனப்படுகொலை வந்து தமிழர்களுக்கு மட்டும்தான் நடந்தேறியதென்றால் கண்டிப்பாக இல்லை. இதே சிங்களவர்களால், இந்த சிங்கள அரசாங்கத்தினால் சிங்களவர்களுக்கும் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்றுதான் இங்கு நாங்கள் குறிப்பிட வேண்டிய ஒரு உண்மை. யார் அதை மறைத்தாலுமே 1986ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே வந்து, சரிதானே, 1986களிலே வந்து பத்தலந்த என்று சொல்லக்கூடிய சிங்களவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி பத்தலந்த. அந்த பத்தலந்த பகுதியிலும் கூட அப்பொழுது இருந்த சிங்கள அரசாங்கத்திடம் வந்து இதிலிருந்து வசிக்கிற சிங்களவர்கள் வந்து முரண்பட்டு வண்ணமே இருந்திருக்கிறார்கள். எவ்வாறு தமிழர்களுக்கு விடிவு வேணும் அல்லது தமிழர்களுக்கு ஒரு நியாயம் வேண்டும் என்று விடுதலை புலிகள் வந்து போராடினார்களோ, அதே மாதிரி அந்த நேரங்களிலே வந்து அங்கேயும் ஒரு போராட்டக்காரர்கள் வந்து இருந்திருக்கிறார்கள். அந்த போராட்டக்காரர்கள் வந்து விடுதலை முன்னணி இயக்கம் என்ற தலைப்பிலே வந்து அவர்கள் போராடி இருக்கிறார்கள். அதாவது தற்பொழுது இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அவர், அதாவது JVP அரசாங்கத்தின் தாயகம் என்று கூட சொல்லலாம். அதன் பின்னராகத்தான் இது வந்து இப்படி ஜனநாயக ஒன்றாக மாற்றமடைந்ததே தவிர, அதன் முன்னதாக வந்து இப்படியான ஒரு பேரினால், அதாவது விடுதலை இயக்க, அதாவது முன்னணி இயக்கம் என்ற தலைப்பிலே தான் அவர்கள் போராடி இருக்கிறார்கள். இப்போ இதற்கு ஆதரவாக இருந்த ஆதரவாளர்களை, அதாவது சிங்கள மக்கள், ஆதரவளித்த சிங்கள மக்களை வந்து இராணுவமே வந்து கொன்றொழித்ததாகவும் அங்கே வந்து சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அப்ப இந்த இனப்படுகொலை என்று தமிழர்களுக்குத்தான் நடந்ததாக என்று கேட்டால் இல்லை, இருவருக்குமே வந்து நடந்திருக்கின்றது தான். தற்சமயம் இதுக்கு இரண்டுக்குமான நீதியை இந்த அரசாங்கம் பெற்று தருமா என்பதில் தான் கேள்விக்குரிய. அதாவது இரண்டுக்குரிய நீதியுமே இப்பொழுது ஜேவிபியினோட கையில் தான் இருக்கிறது. அதாவது இந்த அரசாங்கத்தினோட கையில் தான் இருக்கிறது. இந்த அரசாங்கம் ஒரு சிங்கள அரசாக செயற்பட போகின்றதா, இல்லது மனிதாபிமானம் கொண்ட ஒரு மனித நேய அரசாக நடந்து கொள்ளப் போகின்றதா என்று சொல்லி இனி வரும் இதனுடைய தீர்ப்பிலிருந்து தான், அதாவது இதுக்கு எங்களுக்கு கிடைக்கும் நியாயங்களிலிருந்து தான் அதை கண்டுகொள்ள முடியும் என்பதை வந்து நான் கூறிக்கொள்கிறேன் இந்த இடத்திலே. மேலும் இந்த காணொளி இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். இதற்கு அமைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். என்னுடைய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.